வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தையும் வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சொத்தின் புகைப்படங்களை கீழே கொடுத்துள்ளேன். அதாவது பேங்க் ஏலத்துக்கு வந்திருக்க சொ சொத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து சீ சைடு, அதாவது கடலோர பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் பார்த்தாலே ப்ளூ கலரில் தெரியுதா, அதாங்க கடல். எல்லாம் சுற்றி வில்லா பங்களா டைப்ஸ் தான் இருக்குது. காலி இடம். நீங்கள் வாங்கினீங்கன்னா உடனே என்ன பண்ணலாம், வீடு கட்டி உடனே நீங்கள் வில்லா கட்டி இண்டிவிஜுவல் பங்களா அந்த மாதிரி கட்டி நீங்கள் இருக்கலாம். இந்த ஏற்ற சைடில் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாகவே எல்லாமே பெரிய பெரிய அடுக்குமாடி பங்களா அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு சீ சைடு ஈவினிங் ஆயிடுச்சுன்னா நல்ல கூல் ப்ரீஸ் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சுத்தமான தண்ணி இருக்கும். எப்படியும் நீங்கள் மெரினா பீச்சிலலாம் பார்த்துருப்பீங்க. அது தோண்டினோன்னா அவ்வளோ கிளியரான வாட்ரு இருக்கும். ஸோ அதனால் தண்ணி சூப்பராக இருக்கும். காலி நிலம், குடியிருப்பு பகுதி, அட்டு ஈஞ்சம்பாக்கம், சின்னாண்டிக்குப்பம் கடற்கரை சாலை, சுத்தமான தண்ணீர், வெட்டுவான்கேணி, ஈஞ்சம்பாக்கம், ஈசிஆர். திருப்பி சொல்கிறேன், காலி நிலம், குடியிருப்பு பகுதி, அட்டு ஈஞ்சம்பாக்கம், சின்னாண்டிக்குப்பம் கடற்கரை சாலை, சுத்தமான தண்ணீர், வெட்டுவான்கேணி, ஈஞ்சம்பாக்கம், ஈசிஆர். நிலப்பரப்பு நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது சதுரடி, அளவு நாற்பதுக்கு நூற்றி இருபது சதுரடி நிலப்பரப்பு. கடலோரம் பக்கத்தில் இருக்குங்க. வடக்கு நோக்கி பார்த்த சொத்து, நார்த்து ஃபேஸிங். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு ரெண்டு கோடியே தொண்ணூற்று எட்டு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மட்டும். அதாவது அப்ராக்சிமேட்டாக மூணு கோடின்னு வச்சுக்கலாம் ஏறக்குறைய. ஏழு தேதி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்து குடியிருப்புகள் மற்றும் வீடுகளால் சூழப்பட்டுள்ளது. உடனே அழைக்கவும் மிஸ்டர் திரு சிவகுமார் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.